அண்ணாமலை தான் எங்களுக்கு த தலைவர், அண்ணாமலை தான் பாஜகவுடைய தலைவர், வலதுசாரி சிந்தனையாளர்.
ம்.
இப்படி இப்படி ஒரு கூட்டம் தமிழ்நாடு முழுக்க அண்ணாமலை ஆதரவாளர்கள் தயங்கி போய் தேங்கி நிற்கிறார்கள்.
ம்.
இதற்கான அறிவிப்பு தான் திருநெல்வேலி அறிவிப்பு. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் பல பேர் நயினார் நாகேந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்கு போக மறுக்கிறார்கள். அப்படி மறுக்கிறவர்கள் பதவி பறிக்கப்படுகிறது. இப்போ வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு எப்படியும் கூட்டு சே சேர்ந்துடும், நம்ம சட்டமன்ற உறுப்பினராகலாம், அதிகாரத்துக்கு வரலாம், இப்படி நினைத்து கொண்டிருந்த அத்தனை பேரும் இப்போ நயினார் பாலாஜி, நயினார் நாகேந்திரன் உங்க அடிமையாக இருந்தால் மட்டுமே பதவி கிடைக்கும்.
ம்.
சொந்த தொகுதியான திருநெல்வேலியில இதுதான் நிலைமை. வேல்முருகனை பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏவாகவே பார்க்கிறார் துரைமுருகன். மாநில தலைவராக அவர் பார்க்க மறுக்கிறார். எந்த காலத்திலையும் தன்னை விட பெரிய சக்தியா வேல்முருகன் வளர்ந்து விடக்கூடாது.
ம்.
வேல்முருகன் பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு எங்க பங்காளி பங்காளிக்குவார். ஆனா துரைமுருகன் என்ன நினைக்கிறார்? வேல்முருகனை பகையாளி பகையாளின்னு நினைக்கிறார்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பவானி அந்தியூர் தொகுதி விவசாயிகள் சங்கம் ஏன் போய் நேர துரைமுருகனை பார்க்கல? ஏன் அந்த எம்எல்ஏ போய் பார்க்கல? பல முறை போய் பார்த்துருக்காங்க, எந்த பதிலும் இல்லை.
ம்.
அமைச்சர் அமைச்சர்கிட்ட கூட்டிட்டு போறதுக்கும் தயாரா இல்லை. அந்தியூர் பவானி ஒரு சதவீதம் கூட தன்னுடைய உரிமையை, தன்னுடைய சமூக உரிமையை ராமதாஸ் தப்பி தவறி வளர்ந்துட்டார். வேல்முருகன் தமிழ் தேசிய தலைவராக வளர்ந்துவிடக்கூடாது என்று திமுகவுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிற நபராகத்தான் இருக்காரு துரைமுருகன். இந்த பதினாலு முஸ்லீம் மூணு சதவீத கிறிஸ்தவர் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் நீங்க தாத்தா, மகன், பேரன், பாட்டன், பூட்டன் எல்லாம் இந்து மத எதிர்ப்பை ஊறுகாய போல தொட்டுக்கொள்வது. அதனால இவர்கள் இந்து மத எதிர்ப்பாளர்கள் அல்ல, இவர்கள் பூரா சங்கிக்கு சமரசம் செய்து கொண்டு சன்மானம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்.
இப்போ கொள்கை வாரிசாக உதயநிதி இருக்க மாட்டாருன்னு சொல்றீங்க.
கொள்கையாக்கு என்னென்ன என்னென்ன என்ன தெரியும் அவருக்கு? அவங்க அப்பனுக்கே தெரியாது, அப்புறம் இவருக்கு எப்படி தெரியும் கொள்கை?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே நாம் பலமுறை பேசியிருக்கோம், அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி தொடங்குவார் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு, நம்மளே கூட பேசியிருக்கிறோம். இப்போ இந்த நிலையில் அண்ணாமலை அவர்களுக்கு திருநெல்வேலியில் ஒரு அந்த அறக்கட்டளை, ஒரு நற்பணி மன்றம் வந்து ஒரு கொடி இதெல்லாம் சேர்த்து அண்ணாமலை புகைப்படத்தோட வெளியிட்டிருக்கிறாங்க. உடனடியாக அண்ணாமலை குறித்து சொல்லும்போது, இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டாம், நான் இது என்னுடைய புகைப்படத்தையோ இந்த மாதிரி கொடியையோ உருவாக்குவதை நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிச்சு எதிர்காலத்தை இந்த மாதிரி செயல்களை யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை கட்சி தொடங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அண்ணாமலை அதுக்கு ரியாக்டும் பண்ணியிருக்காரு. என்ன நடக்குது?
இந்த திருநெல்வேலி என்பது நயினார் நாகேந்திரனுடைய கோட்டை. இங்கு அதிகாரத்திற்கு வந்த பிறகு, மாநில தலைவர் ஆன பிறகு நயினார் நாகேந்திரன் முழுக்க திட்டமிட்டு அவருடைய மகன் நயினார் பாலாஜி ரெண்டு பேரும் அண்ணாமலையினுடைய விசுவாசிகள் தங்களுடைய விசு விசுவாசிகளாக மாறிக்கொள்ள வேண்டும். அப்படி மாறிக்கொள்ளாதவர்கள் பதவி பறிக்கப்படும். இது அறிவிக்கப்படாத ஒரு செய்தி. இப்போ அண்ணாமலையோடு நிழலாக இருந்த பல பேர், உதாரணத்துக்கு அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்களெல்லாம் பொதுச் செயலாளராகவே மாறி நயினார் நாகேந்திரன், நயினார் பாலாஜியுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க. அதே போல அண்ணாமலைக்கு ஆலோசகராக இருந்த சமூக வலைதளத்தை சார்ந்த அத்தனை பேர் இப்போ நயினார் பாலாஜி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க. அண்ணாமலையிடமிருந்து ஐந்து கோடி பத்து கோடி அடித்து கொண்டு போய் வீடு கட்டிய பல சமூக வலைதள யூடியூபர்கள் பூரா இப்போ அதே போல் அஞ்சு கோடி பத்து கோடியை அடித்து கொண்டு போவதற்கு இப்போ நயினார் பாலாஜிட்டையும் நயினார் நாகேந்திரன் வசம் இப்போ அந்த கட்டுப்பாடு இருக்காங்க. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் ப பல பேர் நயினார் நாகேந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்கு போக மறுக்கிறார்கள். அப்படி மறுக்கிறவர்கள் பதவி பறிக்கப்படுகிறது. இப்போ வருகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு எப்படியும் கூட்டு சே சேர்ந்துடும், நம்ம சட்டமன்ற உறுப்பினராகலாம், அதிகாரத்துக்கு வரலாம், இப்படி நினைத்து கொண்டிருந்த அத்தனை பேரும் இப்போ நயினார் பாலாஜி, நயினார் நாகேந்திரன் உங்க அடிமையாக இருந்தால் மட்டுமே பதவி கிடைக்கும்.
ம்
சொந்த தொகுதியான திருநெல்வேலியில இதுதான் நிலைமை. அப்போ அவர்கள் நாங்கள் எந்த கா காலத்திலையும் நயினார் வசமோ நயினார் பாலாஜி வசமோ போக மாட்டோம், அண்ணாமலை பின்னாடி தான் நிற்போம்.
ம் ம் ம்
இதற்கான அறிவிப்பு தான் திருநெல்வேலி அறிவிப்பு.
ம்
அண்ணாமலைய அண்ணாமலை தான் எங்களுக்கு த தலைவர், அண்ணாமலை தான் பாஜகவினுடைய தலைவர், வலதுசாரி சிந்தனையாளர்.
ம்
இப்படி இப்படி ஒரு கூட்டம் தமிழ்நாடு முழுக்க அண்ணாமலை ஆதரவாளர்கள் தயங்கி போய் தேங்கி நிற்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கு ஒரு பூஸ்ட், ஒரு சக்தியை கொடுப்பதற்காக அண்ணாமலையே ஏற்பாடு செஞ்ச திருநெல்வேலி கொடி அறிவிப்பு. இதை பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஆட்களை தற்காலிகமாக பதவி பறிப்பதை நிறுத்தி வைத்திருக்கு நயினார் பாலாஜியும் நயினார் நாகேந்திரனும்.
ம். ம்.
அப்போ இந்த செய்தியை திட்டமிட்டு அண்ணாமலை சொல்றாரு. நான் ஒன்று, பாஜகவில் தனக்கு மரியாதை இருந்தால் தன்னுடைய ஆதரவாளர்களோடு நான் இருப்பேன், இல்லை என்றால் நான் தனி கட்சி தான்.
ம்.
இதை பாஜக தலைமைக்கு ஒரு செய்தியாக சொல்லுவதற்கான ஏற்பாடு தான் திருநெல்வேலியில் தனி கட்சி, தனி கொடி, தனி அறக்கட்டளை, தனி கச்சேரி எல்லாமே.
ம். ம்.
அண்ணாமலையினுடைய முடிவு அப்படித்தான் இருக்கு. நீண்ட நாள் பாஜகவில் ஓட்ட முடியாது. அப்போ அதிகாரம் வேணும். பல ஆயிரம் கோடி பணம் சேர்ந்துருச்சு. அதிகாரம் இல்லை என்றால் பணம் பினாமி பூரா எடுத்துகிட்டு போயிடுவான். சசிகலாவுடைய நிலைமை வந்துடும். சசிகலா நீண்ட நாட்களாக ஏன் பதவிக்கு அலைகிறாங்கன்னா, பினாமிகள் வைத்திருக்கிற பல ஆயிரம் கோடி ப பணம் பாதுகாக்கணும். பாதுகாப்பதற்கு கட்சி பதவி வேணும். அதிமுகவை பாதுகாப்பதற்கல்ல, தன்னை பாதுகாத்துக் கொள்வது.
ம்.
அதே நிலைமை தான் இப்போ சசிகலா நிலைமை தான் அண்ணாமலைக்கு வந்திருக்கு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமைக்கு, நயினார் நாகேந்திரனுக்கு, அத்தனை பேருக்கும் ஒரு செல் ஒரு செய் ஒரு செய்தியை சொல்லி அனுப்புறார்.
இன்னமும் கட்சி தொடங்குற ஐடியால தான் இருக்கிறார் அண்ணாமலை.
கண்டிப்பாக இருக்கார். ஏன்னா பாஜகவில் மீண்டும் மாநில தலைவர் ஆகவே முடியாது.
ஆ.
அதற்கான வாய்ப்பு எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு இல்லாமலும் இல்லை. எப்படின்னா, ஆதவ அர்ஜுனாவை பாஜகவிடம் விஜயை கொண்டு போய் சேர்ப்பதற்கு முழு மூச்சாக நின்று பாஜக தொடர்புகளை பயன்படுத்தியவர் அண்ணாமலை தான். அப்போ அது அண்ணாமலை இரண்டாவது திருமாவளவன் தாக்குதல், இதுவும் மூல அண்ணாமலை தான்.
ம்.
டிஆர் பாலு மேட்ரு மூணு, திருமாவளவன் ரெண்டு, இப்படி பல விஷயங்களை பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகிற நபராக மாறியிருக்கார்.
ம்.
ஏன்னா நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் அனைத்து கட்சிக்குமான நண்பர்.
ம்.
அண்ணாமலை அனைத்து கட்சிக்குமான நண்பராக இருந்தாலும் சில நேரம் ரியாக்ட் பண்ணுவார்.
ம்.
இதுதான் பாஜகவுக்கு இப்போ நயினார் நாகேந்திரனை விட விஜயை கொண்டு வந்து பாஜகவில் இவ்வளவு சீக்கிரம் சேர்த்திய அந்த பெயர் அண்ணாமலைக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு.
ம். குறிப்பா இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, சட்டமன்றத்துல விவாதங்கள் நடக்குது. துரைமுருகன், மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் வந்து அந்த அன்னியூர் தொகுதியை பற்றி வேல்முருகன் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அது அந்த தொகுதி எம்எல்ஏ பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரசார விவாதம் நடக்குது. வேல்முருகன் அப்பனா நான் வெளிநடப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறதெல்லாம் பார்க்க முடியாது. வெளிநடப்பு இல்லை, வெளிநடப்பு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. வேல்முருகனுக்கும் துரைமுருகனுக்கும் என்ன நடந்துச்சு சட்டமன்றத்துல?
அதாவது முதல் நாள் அந்தியூர் பவானி விவசாயிகள் சங்கத்தை கூட்டிகிட்டு போய் மனு கொடுக்கிறார்.
ம்.
எங்க அமைச்சருடைய அறையில் வேல்முருகன் வேல்முருகன் பண்ருட்டி எம்எல்ஏ மட்டுமல்ல, தமிழக வாழ்வு உரிமை கட்சியினுடைய தலைவர்.
ம். தலைவர்.
அப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. இந்த பவானி அந்தியூர் தொகுதி விவசாயிகள் சங்கம் ஏன் போய் நேர துரைமுருகனை பார்க்கல? ஏன் அந்த எம்எல்ஏ போய் பார்க்கல? பல முறை போய் பார்த்துருக்காங்க, எந்த பதிலும் இல்லை.
ம்.
அமைச்சர் அமைச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போறதுக்கும் தயாராக இல்லை.
ம்.
அந்தியூர் பவானி திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நிலைமை இதுதான்.
ம்.
அப்போ அடுத்து யார்கிட்ட வர்றாங்க? வேல்முருகன்ட்ட வர்றாங்க. வேல்முருகன் முதல் நாள் மனு கொடுத்துட்டு ரெண்டாவது நாள் சட்டசபையில் கேட்கிறாரு.
ம்.
கேட்கிற பொழுது துரைமுருகன் என்ன சொல்றாரு? அந்தியூர் எம்எல்ஏ இருக்காங்க, பவானி எம்எல்ஏ அவர்கள் பே பேசிக் கொள்வார்கள் அப்படின்னு வேல்முருகனை நீங்க சிறுமைப்படுத்துறார். என்ன காரணம்னா, வேல்முருகனை பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏவாகவே பார்க்கிறார் துரைமுருகன். மாநில தலைவராக அவர் பார்க்க மறுக்கிறார். பண்ருட்டி எம்எல்ஏ வேல்முருகன் தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர் என்பதை தாண்டி தனக்கான அங்கீகாரம் பறிபோய்விடும் வேல்முருகன் வளர்ந்தால்.
ம்.
வேல்முருகன் வளரவே கூடாது, வேல்முருகன் பண்ருட்டிக்குள்ளேயே இருக்கணும்.
ம்.
இப்படி நினைக்கக்கூடிய நபர் யாருன்னா துரைமுருகன்.
ம்.
துரைமுருகனை அந்த சமூகமே கைவிட்டுருச்சு. திமுக தன்னை கைவிடாமல் வச்சிருக்கு.
ம்.
நாயுடு நந்தகுமார் இப்போ அங்கே மாவட்ட செயலர் வந்துட்டார், ராணிப்பேட்டை காந்தி வந்துட்டார். இவர்களெல்லாம் அந்த சமூகமே இல்லை, பன்னீர் சமூகமே இல்லை. வேலூர்ல எட்நூறு ஓட்டுல எடப்பாடி தயவில் ஜெயிக்கிறார். யாரு?
ம்.
துரைமுருகன். தோத்து போனவர் எடப்பாடியை ஜெயிக்க வைக்கிறார். அண்ணேன்னு கத்துறாரு, நான் மந்திரி ஆயிருவேன், உங்களை காப்பாற்றுவேன், இதுவரை காப்பாற்றுவேன், இனிமேலும் காப்பாற்றுவேன். யாரு? துரைமுருகனை போனை போட்டு எடப்பாடி கெஞ்சுறாரு. அப்போ அதிமுக வேட்பாளரை விட்டுட்டு வந்துருங்கன்னு எந்திரிச்சுவாங்க. அப்படி அதை எந்திரிச்சு வந்ததுக்காக தான் மாநில அமைப்பு செயலாளராக அந்த காட்பாடி அதிமுக தோல்வியடைந்த நபரை பெரிய பதவி கொடுக்கிறார். அப்போ துரைமுருகன் திட்டமிட்டு அதிமுகவால் வெற்றி பெற வச்சிருக்காங்க. யாரா?
ம்.
திமுக எம்எல்ஏ துரைமுருகனை யார் ஜெயிக்க வச்சிருக்கா?
அதிமுக.
அதிமுக. இதான் திரைமறைவு பேரம். ஆனால் எந்த காலத்திலையும் தன்னை விட பெரிய சக்தியா வேல்முருகன் வளர்ந்து விடக்கூடாது.
ம்.
வேல்முருகன் பேச்சுக்கு பேச்சு, மூச்சுக்கு மூச்சு எங்க பங்காளி பங்காளிக்குவார். ஆனா துரைமுருகன் என்ன நினைக்கிறார்? வேல்முருகனை பகையாளி பகையாளின்னு நினைக்கிறார். ஒரு சதவீதம் கூட தன்னுடைய உரிமையை, தன்னுடைய சமூக உரிமையை ராமதாஸ் தப்பி தவறி வளர்ந்துட்டார். வேல்முருகன் தமிழ் தேசிய தலைவராக வளர்ந்து விடக்கூடாது என்று திமுகவுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிற நபராகத்தான் இருக்காரு துரைமுருகன்.
ம்.
இதுதான் சட்டசபையில் நடந்த சண்டை. முதல் நாளே முடியாத வேலை முடிஞ்சது. அறைக்குள் வைத்து அவர் அவமானப்படுத்துவதை விட தமிழ்நாடு முழுக்க அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான் துரைமுருகனுடைய நோக்கம். அதை அவர் சட்டசபை வழியாக செய்திருக்கிறார்.
ம். இல்லை, ஏற்கனவே அப்பாவு கூட பிரச்சனை நடந்துச்சு. இப்போ துரைமுருகன் கூட. இப்போ திமுக கட்சியே வந்து வேல்முருகனை ஒரு அவமதிக்கணுங்கிறத திட்டமிட்டு செய்யறாங்களா?
அடிமையா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அடிமையா இருக்கணுமே தவிர உங்களுக்கு உணர்ச்சியே வந்துடக்கூடாது. நீங்கள் வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேர வேலைக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கணும்னு உலக தொழிலாளர் சட்டத்தையே தமிழ்நாடு அரசு காலில் போட்டு மிதிக்குது, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவா. இதை வேல்முருகன் தான் தட்டி கேட்கிறாரு, வேல்முருகன் தான் தட்டி கேட்கிறாரு, மக்கள்கிட்ட கொண்டு போறாரு. திமுக சந்தி சிரிச்சு நிற்கிது. உலகம் பூரா எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம். இதுதான் சிக்காகோட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒம்போதுல கம்யூனிச உருவான இடமே அங்கே தான், ஒரு முதலாளித்துவ நாட்டில் தான். ஆனால் இதை தமிழ்நாட்டில் உலகத்துக்கே வழிகாட்டிய தமிழர்கள் சொல்லக்கூடிய அந்த யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிற அந்த தமிழை எட்டு மணி நேர சம்பளத்தை வாங்கிட்டு பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்க சொல்லுகிற கார்பரேட்டுக்கு ஏஜெண்டாக இருந்து தொழிலாளிகளை காட்டி கொடுக்கிற வேலையை இந்த திராவிட இயக்கம் தான் ஆரம்பிச்சு. அது முறியடித்தவர் வேல்முருகன். டிஎன்பிசியில் இந்தியா முழுக்க நீங்கள் டிஎன்பிசி தமிழ்நாடு அரசு தேர்வாளர் வாரியம், அதில் தமிழ்நாட்டை சார்ந்தவன் தான் முன்னுரிமை. எல்லா ஸ்டேட்லேயும் அப்படி தான், கர்நாடகா, கேரளா, யூபி. ஆனால் தமிழ்நாட்டில் வந்தாரை வாழ வைக்கும் முட்டாப்பை தமிழ்நாட்டில் என்னென்னா மற்ற மாநிலத்துக்காரன் டிஎன்பிசி எழுதி விஓவா ஒரு இந்திக்காரன் போகலாம், தாசில்தாரா ஒரு பீகார்காரன் போகலாம். இப்படி ஒரு சட்டத்தை போட்டது ஆர்எஸ்எஸ் சொல்லி ஓபிஎஸ் போட்டார். ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது நேராக தன்னுடைய வாழ்வுரிமை கட்சி தோழர்களை கூட்டிகிட்டு போய் டிஎன்பிசியை கதவை தட்டியவர், கதவை உடைத்தவர் வேல்முருகன் தான். இதெல்லாம் வேல்முருகனுக்கான கிரெடிட். இதெல்லாம் திமுகவுக்கு வைத்தெரிச்சலை, தமிழ் தேசிய அரசியலை, தமிழ் தேசிய அரசியல் இல்லாமல் போய் போகடிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில வேல்முருகன் உணர்ச்சியோடு இருக்கிறார், சூடோடு சுரணையோடு இருக்கிறார்.
ம். ம். ம்.
உலகத் தமிழர்கள் பூரா ஈழத்தமிழர் பிரச்சனையை இப்போ வேல்முருகன் தான் கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
எப்படியாவது இதை ஒரு இனப்படுகொலை ஜெனோசைடுன்னு அறிவிக்க சட்டமன்றத்தில்னு உலகத்தமிழர் பூரா வேல்முருகன் வழியாக கேட்குறாங்க. வேல்முருகன் முதலமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் தொடர்நடுங்கி பிஜேபிக்கு பயந்துட்டு செய்ய மாட்டாங்க.
ம்.
இப்படியான விஷயங்கள்ல தான் துரைமுருகனுடைய கோபம் வெளிப்படுது.
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம், இப்போ தீபாவளி திருநாள் வந்தது. திமுக பொறுத்தையும் பல விஷயங்கள்ல இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல பல விஷயங்களை முரண்பட்டு இருந்தாலும் கொள்கை ரீதியா தீபாவளிங்கிற விஷயத்துல கலைஞரோ அல்ல அதுக்கு பிறகு வந்த ஸ்டாலினோ இது வரைக்கும் வந்து எந்த வாழ்த்துமே திமுக சொன்னதே கிடையாது. ஆனா முதல் முதல்ல ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி தீபாவளிக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்றாரு. இது பெரிய அளவுல சமூக வலைதளங்கள் முழுக்க பெரியாரிஸ்டுகளா இருக்கிறவங்க எல்லார் மத்தியிலும் பெரிய அளவுல விமர்சனங்களுக்கு ஆளாகி இருக்கிறாரு. இது மக்கள் நம்பிக்கையை மதிப்பளிக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கறதா, இல்ல கொள்கையில் இப்ப வெளிப்படையா மீற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லைங்க, திமுக தாங்க பெரியாரையை ஒழிச்ச கட்சி. பெரியார் பெரியாரியல் என்பதை ஒழித்து சினிமா நடிகர் நடிகைகளுக்குள்ள கொண்டு போன இயக்கமே திமுக தான். இதில் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
உதயநிதியை பொறுத்த வரைக்கும் திராவிடம் தெரியாது, புண்ணாக்கம் தெரியாது, கொள்கையும் தெரியாது, கோட்பாடு. கருணாநிதியே ஏமாத்தினாரு, அப்புறம் உதயநிதி என்ன பண்ணுவார்?
ம்.
இதெல்லாம் பெரிய சர்ச்சைக்கு உண்டான விஷயம். இவர்களை பொறுத்தவரை இவர்கள் பிள்ளையாரும் உடைக்க மாட்டோம், தேங்காயும் உடைக்க மாட்டேங்கிற ஆட்கள் இவங்க. அதனால இது ஒரு பெரிய சர்ச்சைக்கு.
ம்.
திராவிட இயக்கம் என்பது பார்ப்பனியத்திற்கு எ- எதிராக உருவாக்கப்பட்டது பெரியாரால்.
ம்.
ஆனால் அதை ஒழித்து தான் ஆட்சிக்கே வந்தார் அண்ணாதுரை.
ம்.
அண்ணாதுரை, கருணாநிதி எல்லாமே அப்படித்தான்.
ம்.
ஏடிஎம்கே பொறுத்தவரைக்கும் எல்லாம் மண் சோறு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், கோயிலில் போய் வேப்பிலை கட்டிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம்.
அதனால இது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இல்ல, என்னன்னா தொடர்ந்து திமுக வந்து ஒரு இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி. தீபாவளி கூட வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, பக்ரீத்துக்கு சொல்றாங்க, ரம்ஜானுக்கு சொல்றாங்க, கிறிஸ்துமஸுக்கு சொல்றாங்க, இந்துக்கள் பண்டிகைகளுக்கு சொல்ல விட மாட்றாங்க, சொல்ல மாட்றாங்க. இந்த கருத்து ஒரு பெரிய அளவுல மக்கள் தாக்கம் ஏற்பட்டதுனால ஏற்பட்ட நிர்பந்தம் அது.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இல்லை. இவர்களுக்கு ஒரே நோக்கம் முஸ்லீம் வாக்கு பதினாலு சதவீதம், மூன்று சதவீதம் கிறித்துவ வாக்குக்காகத்தான் இந்த வேஷம், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு வேஷம்.
ம்.
ஆர்எஸ்எஸ் ஆதரித்து பாஜகவோட கூட்டி விடவும் முஸ்லீம் முறை ஏடிஎம்கே பக்கம் வந்துட்டான்.
ம்.
இந்த இந்த பதினாலு முஸ்லீம் மூணு சதவீதம் கிறிஸ்துவர் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் நீங்கள் தாத்தா பாப்ப மகன் பேரன் பாட்டன் பூட்டன் எல்லாம் இந்து மத எதிர்ப்பை ஊறுகாயை போல தொட்டுக்கொள்வது. அதனால் இவர்கள் இந்து மத எதிர்ப்பாளர்கள் அல்ல, இவர்கள் பூரா சங்கிக்கு சமரசம் செய்து கொண்டு சன்மானம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்.
இப்போ கொள்கை வாரிசாக உதயநிதி இருக்க மாட்டாருன்னு சொல்றீங்க.
கொள்கையாக்கு என்னென்ன என்னென்ன என்ன தெரியும் அவருக்கு? அவங்க அப்பனுக்கே தெரியாது, அப்புறம் இவருக்கு எப்படி தெரியும் கொள்கை?
ஆ. சரி, இப்போ ரீசெண்டாக எஸ்ஏசி விஜயோடைய அப்பா எஸ்ஏசி வந்து ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. இந்த கரூர் விவகாரம் இதெல்லாம் மறைமுகமா பேசுறாரு. என்னுடைய ரத்தம் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, கலைஞர் கலைஞர்லாம் புகழ்ந்து பேசுறாரு. இப்போ விஜய் அவரோடு முரண்பட்டு அரசியல் ரீதியாக விலகி நிற்கிறவர் தான் எஸ்ஏசி அவங்க அப்பா. இப்போ எஸ்ஏசி மீண்டும் விஜயோட இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ கலைஞரையும் புகழ்ந்துட்டு எதுக்கும் பயப்பட வேண்டாம், அவன் என்னுடைய ரத்தம் அப்படின்னு சொல்றதை எப்படி பார்க்கறது?
இல்லைங்க, அவர் ஒரு சினிமா இயக்குனர், அவ்வளோதான். அவர் என்ன பெரிய புரட்சியாளரா இல்லை சிந்தனையாளரா?
ம்.
அப்பா அம்மா மகன் ரெண்டு பேருமே கதாநாயகியோட தொடர்புடையவர்கள்னு பல செய்தி இருக்கு. ஒரே கதாநாயகிட்ட அப்பாவும் தொடர்பு வச்சிருப்பார், மகனும் தொடர்பு வச்சிருப்பார்னு சொல்லக்கூடிய நபர் தான். இவருக்கு என்ன ரத்தம்? இவர் ஆப்கானிஸ்தானுக்கு வந்தாரா?
ம்.
தலிபான் போராளி போராடி வந்தாரா? இல்லை இலங்கையிலிருந்து வந்தாரா?
ம்.
என்ன இருக்கு இவருக்கு ரத்தத்துக்கும் வீரத்துக்கும்?
ம்.
இதே ரத்தம் ஜெயலலிதா கொடநாட்டுக்கு வர சொல்லும்போது எங்கே போச்சு? அடிச்சு விரட்டாங்களா இல்லையா? தலைவா படம் எடுக்கும்போது ஓம் பகதூர்னு ஒரு நேபாளி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன் அடிச்சு விரட்டானா இல்லையா?
ம்.
அங்கே எங்கே போச்சா எஸ்ஐசி ரத்தம்? அப்போ வேற ஒரு ரத்தம் இருந்ததுதான். இதெல்லாம் இது ஒரு செய்தியே அல்ல. இவர்களையெல்லாம் திரும்பியே பார்க்கக்கூடாது.
ம்.
இந்த நபர்கள் ஒரு விலைமாதுவை போன்றவர்கள்.
ம்.
நான் பெண்களை இழிவாக பேசலை. இவர்கள் நீங்கள் இது போன்ற நபர்களை தவிர இவர்களுக்கு அரசியலுக்கும் தொடர்பே இல்லை.
ம்.
ஜெயலலிதா விரட்ட நீங்கள் குருநானக் கல்லூரியில் ஒரு பெரிய பந்தல், ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது முதல் நாள் காவல்துறை அனுமதி, அடுத்த நாள் அனுமதி இல்லை, அப்படியே க கலைஞ்சு போயிட்டாங்க. வாயை திறக்கலையே, அன்னைக்கு எங்கே போச்சு ரத்தம்? இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியோ ம மகன் ஒரு அரசியல் தலைவராக வந்துட்டான், பல கோடி சம்பாரிச்சிருவான். இதுதான் அதை தவிர இந்த ரத்தம் தேவையற்ற ரத்தம், இந்த ரத்தம் சீல் பிடித்த ரத்தம், இது தமிழனுக்கு எதிரான ரத்தம், சூடு சொரண உப்பு உரப்பு ஒன்றுமே இல்லாத ரத்தம்.
ம்.
இந்த ரத்தத்தினால தமிழனுக்கு எந்த பலனும் இல்லை.
ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.